சிறகடிக்க ஆசை சீரியலில் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க மீனா. அது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நடக்குது. அந்த நேரத்தில் முத்துவும் வராரு. ஆனால் முத்துவுக்கு அது தெரியல. நான் கண்டிப்பாக திரு நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் சீதாவை கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சீதாவோட தம்பி பாஸ் பண்ணதுக்காக விருந்து கொடுக்கக்கூடிய இடத்துல ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு அந்த ஓனர் சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்காது, வாய்ப்பில்லை, அவங்க இழுத்துக்கிட்டு ஓடிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நடக்காது, நீ உத்தரவாதம் கொடுன்னு சொல்லி சீதாவை கூப்பிட்டு முத்து கேட்குறாரு. நீ சொல்லு, இது மாதிரி நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் அதுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் மீ சீதா ஓடி போயிடுறாங்க அழுதுகிட்டு. இந்த விஷயத்த அந்த இடத்துல முத்து சரியாக கவனிக்கலை அப்படின்னு தெரியுது. ஏன்னா கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேல்ல, அதை நீ எடுத்து ஓனர்கிட்ட சொல்லுன்னு கேட்குறாரு. ஆனால் சீதா அதுக்கு பதில் சொல்லாமல் ஓடி போயிடுறாங்க. அப்போவே முத்துவுக்கு சந்தேகம் வந்திருக்கணும். ஆனால் அவருக்கு சந்தேகம் வரல. என்னடா அது, ஓடி போய் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு தானே கேட்குறேன், அதுக்கு ஏன் இப்படி போகிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரல. அவர் அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு. அவருக்கு நம்பிக்கை இருக்குது, சீதா வந்து அது மாதிரி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அருணை, அதனால் தான் சொல்கிறபடி தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் பொய்யா போயிடுச்சு. முத்துவோட மனைவி மீனாவே தன்னுடைய தங்கச்சி சீதாவுக்கும் அருணுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. மீனா உண்மையை சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக இருக்காங்க. உண்மையை சொன்னால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி பொய் மேலே பொய்யா சொல்லி மாட்டிக்கிறாங்க. பணக்காரங்கன்னு சொல்லி மாட்டிக்கிட்டாங்க மாமியார் விஜயா கிட்ட. அடுத்தபடியாக இப்போ திருட்டு நகையை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த திருட்டு நகையை கொடுத்த அந்த சிட்டுக்கிட்ட போய் திரும்பவும் ரோகிணி கேட்குறாங்க, பணத்தை திரும்ப கொடுன்னு. அதெல்லாம் முடியாது, நகையை கொடுத்தா நான் தரேன் அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்லிடுறாரு. வீட்டுக்கு வந்து மனோஜோட பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா தேவையில்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் தலையிடுறாங்களான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அதை கேட்டுக்கிட்டு விஜயா உள்ளே வந்துடுறாங்க. நீ சொன்ன பொய்க்கெல்லாம் இதுவே ஜாஸ்தி, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டு வச்சுக்கிறதே தப்புன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த கதை தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ரோகிணி சொன்ன பொய்யெல்லாம் எப்போ வெளில வரும்னு தெரியல. அதே மாதிரி இப்போ மீனாவும் தன்னோட தங்கச்சிக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த உண்மை எப்போ முத்துக்கு தெரிய வந்து பிரச்சனை வரும்னு தெரியல. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.